Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்னைக்கு சூப்பரான poori masala தான் பார்க்க போறோம். இந்த poori masala சிம்பிளாவும் இருக்கும், அதே நேரத்துல ரொம்ப டேஸ்டியாவும் இருக்கும். பூரி சுடுற நேரத்துல இந்த பூரி கிழங்கு மசாலா நம்ம சூப்பராகவே செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட கடலைப்பருப்பும் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம். இந்த பூரி மசாலுக்கு இந்த வெங்காயம் தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டு வரமிளகா கிள்ளி போட்டுக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த பூரி கிழங்கு மசாலாவுக்கு இந்த பெரிய வெங்காயம் தான் கண்டிப்பா சேர்க்கணும், அதுதான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதிகமா வதக்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வத வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த கிழங்கு மசாலா நம்ம சூப்பரா ஈஸியா சீக்கிரமாவே செஞ்சிடலாம். இதுல தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஓரளவு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டோம். இதுல தண்ணி சேர்த்துட்டு கொதிக்க வைக்க போறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இதுல அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி கொதிச்சு ஓரளவு கொதிச்சு வந்திருக்கு. அந்த மஞ்சள் பொடி அதெல்லாம் போட்டிருக்கோம். நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டாச்சு. இப்போ நம்ம மசிச்ச உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாம். இதோட பச்சை பட்டாணி கேரட்டும் நீங்க போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கு மட்டும் தான் சேர்க்கிறேன். இதோட ஒரு தக்காளிய பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி கேரட்லாம் போட்டு செய்யும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு டேஸ்ட்ல இருக்கும். நம்ம சிம்பிளா உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு செய்யறோம்.
இதுல கடலை மாவு ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துட்டு நல்லா தண்ணியில கரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. கூடுதலா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சோம்னா பூரி கிழங்கு மசாலா நம்மளுக்கு பத்து நிமிஷத்துல சூப்பராகவே ரெடி ஆயிரும். இந்த கடலை மாவு வந்து திக் கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நம்ம கரைச்சி விட்டுருக்கோம். இந்த கடலை மாவோட பச்சை வாசனை போகணும். நல்லா லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு ஏழுல இருந்து எட்டு நிமிஷம் வச்சீங்கன்னா இந்த கிழங்கு மசாலா நமக்கு சூப்பராகவே ரெடி ஆயிரும். நல்ல அருமையான பூரி கிழங்கு மசாலா நம்ம சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கோம். இது நல்ல சூடா உள்ள பூரிக்கு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இது நல்ல தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், அருமையாவே இருக்கும். இறக்குற ஸ்டேஜ்ல மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. நல்லா அருமையான பூரி கிழங்கு மசாலா சூப்பராகவே ரெடி பண்ணியிருக்கோம். இதே மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணுங்க. சிம்பிளா சூப்பராகவே செஞ்சுட்டோம். இதே மெத்தட்ல செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க friends. Okay friends, thank you.